Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் ஆச்சு என்னால் சரியாக வீடியோ போட முடியல. புதுசாக இப்போ தான் நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன்னா, அதனால் காலையிலையும் அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் நான் காலையில் குளித்தப்போ இப்போ ஒரு சேரீ யூஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா. ஈவினிங் டைமில் வந்து கை காலுக்கு மட்டும் சும்மா சோப்பு போட்டுட்டு உடம்போட தண்ணி ஊற்றி குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு இன்னொரு ஒரு சேரீ யூஸ் பண்ணி ஈவினிங் டைமில் மறுபடியும் பூஜை பண்ணணும். அது வந்து தொடர்ந்து செய்கிறனால ஒரு ரெண்டு நாளாக எனக்கு ஒரு மாதிரி ஃபீவர் வந்துருச்சு. அதை விட என்னோடய மாமியாருக்கு லெஃப்ட் சைடு கண் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஒரு நாள் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர் ஆச்சு. சும்மா இங்கே மெடிக்கலில் போயிட்டு ஐ ட்ராப்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் ம ரொம்ப வலிக்குது. அந்த வலியில் அவங்களுக்கு ஃபீவரே வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டு அவங்கள கூட்டிகிட்டு பரிப்பதா பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. உதுல போகலான்னு சொல்லி சொன்னதுக்கு அம்மா வேண்டாம், அங்கே இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லி சொன்னனால பரிப்பதா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போனால் தான் தெரியும் ஒரு வேளை கண்ணில் பெரிய ப்ராப்ளம் இருக்கா இல்லை ஏதாவது அங்கே பெட்டில் தங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நான் இங்கேருந்து போகிற மாதிரி இருக்கும். எனக்குமே உடம்பு சரியில்லை. இங்கே இருக்கிற கூலருக்கு காலையில் நான் பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒன்பதரை இல்லாட்டி பத்து மணிக்கு தான் குளிக்கிறேன். மார்னிங் சாப்பிட்றதுக்கு லெவன் ஓ கிளாக் ஆகிடுது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக குளிக்கிறது ஈவினிங் குளிக்கிறது எனக்கு செட் ஆகாமல் ஒரு மாதிரி ஃபீவராக இருக்குது. பாப்பா இப்போ க்யூர் ஆகிட்டா, பாப்பாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. நான் குளிக்கணும்னு சொல்லிட்டு பாப்பாவை செங்கல் கால் வாசலுக்கு அப்பா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. காலையில் நான் குழம்பு வச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே சாப்பிடல. ஃபஸ்ட்டு பாப்பாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் நான் என்ன சமைச்சிருக்கேன், என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள்.
பூஜை பண்ணுறதுக்கு இப்போ எல்லாம் சரியாக பூ கிடைக்கிறதே இல்லை. வெயில் காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எந்த செடியிலையுமே ஒரு ரெண்டு மூணு பூக்கு மேலே வளர்றதே இல்லை. அதனால் நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு செடியில் அதிகமாக தண்ணி ஊற்றி அதிகமாக அந்த இடத்த காய விடுறதே இல்லை. அந்த மாதிரி தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் பூ நல்லா வரணுங்கிறதுக்காண்டி. இந்த சிவன் பார்வதி ஃபோட்டோக்கு மேலே இருக்கிற ரெண்டு பூ வந்து நம்ம செடியில் பிடுங்கினேன். இன்றைக்கி வந்து நாலு பூ, அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கிறதுல வந்து ஒரு மூணு நாலு பூ பறிச்சுட்டு வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு.
டைம் இப்போது டென் ஃபிஃப்டி தான் ஆகுதா, அதனால் எனக்கு சரியாக பசியே இல்லை. டெய்லியுமே சாப்பிட்றதுக்கு லெவன் டுவெண்ட்டி ஆயிரும். ஒரு நாலே நாலு பிஸ்கெட் எடுத்திருக்கேன். போகும்போது சாப்பிட்டுட்டே போவேன். ஏன்னா ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்தாலும் பயங்கரமாக தலைவலிக்குது. சரி, நம்ம பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடலாம். செங்கல் கால் வாசல் பக்கத்தில் வந்துட்டேன். யாரையும் சரியாக வேலை செய்ய விட மாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். எல்லாரும் தூக்கி தூக்கி அங்கே போ இங்கே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்களேன்,
எவ்வளோ ஹாப்பியாக ஓடி விளையாடுறான்னு பாருங்கள். தெரியுதுங்களா? அந்த செங்கல்ல அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறா. இங்கே ஒரு பனியன் போட்டு நிற்கிறாங்கல்ல ஒரு அண்ணா, அவங்க தான் தூக்கி இந்த சைடு கொண்டு வந்து இப்போ விட்டாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன் சரியாக வேலை செய்ய விட மாட்டேங்கிறான்னு.
மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு கூட தெரியாமல் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுனாங்கல்ல குழந்தைங்க.
என்ன பண்ணுறம்மா? சொட்டிருக்காங்க. ஏஹே, எப்படி வச்சிருக்கிறம்மா தலையை? ம்.
ନା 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 ନା, ତୁ ପାରିବୁନି, ତୁ ପାରିବୁନି, ପାରିବୁନି, ପାରିବୁନି। ଗୁଲା ଉଠେଇବୁ ଯା। ଏଇଠିକି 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 ଗୁଲା ଉଠେଇବୁ ଯା।
என்ன வேலை செஞ்ச? ஆமாம், இதெல்லாம் என்னம்மா? ம்.
ବାନକୁ କହିଦେମି, ବାନକୁ କହିଦେମି ନହେଲେ।
என்ன வேலை செஞ்ச?
କାମ କାମ
காமு காமு.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடிப்பம்பில் கை கால்லாம் வாஷ் பண்ணி விடலான்னு நானே அடித்து வாஷ் பண்ணி விடுறேன்னு சொல்கிறேன். இல்லை, அவளாக வாஷ் பண்ணுவாளாம். பாருங்கள் எப்படி நனைஞ்சிட்ருக்குறான்னு. நான் ஒரு வேலை சொல்லுவேன், அவங்க ஒரு வேலை செய்வாங்க. சொல்கிற பேச்சு கேட்குறதே இல்லைங்க, சுத்தம் கேட்குறதே இல்லை.
மார்னிங் சாப்பாடு சாதம். இது வந்து தக்காளி குழம்பு நேற்று நைட்டு வச்சது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கொத்தமல்லியெலாம் போட்டு வச்சோம், அது கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பருப்பு போட்டு சும்மா பருப்பு குழம்பு. தேக்கேமி. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நீ என்ன சாப்பிட்ற சொல்லு? பிஸ்கெட். வாங்க சாப்பிடலாம். மேடம்க்கு வந்த உடனே கை கால்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி ஈரமாக இருந்ததுங்களா, அதனால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். இனிமேல் தான் சாப்பாடு ஊட்டி விடுவேன். வந்த உடனே பிஸ்கெட் பாக்கெட்டை பார்த்ததும் எனக்கு பிஸ்கெட் வேணும்னு சொல்லிட்டா. கொடுக்கலனாலும் பயங்கரமாக அழுவாங்க. அவங்களுக்கு எப்போதுமே பிஸ்கெட் தண்ணியில் தொட்டு சாப்பிட்றதா பிடிக்கும். சரி, அவளும் சாப்பிட்டும். வாங்க நீங்களும் சாப்பிடலாம், நானும் சாப்பிட்றேன். தேஜுமா, மாசா எங்கே இருக்குது? தாத்தா வீட்டில். மாசா வாங்க போகலாமா? ம், தாத்தா வீட்டுக்கு போகலாமா? சரி, எப்போ போகலாம்? தீர தீர.
ம், எப்போ போகலாம் சொல்லு? ஆ, தாத்தா வீட்டுக்கு எப்போ போகலாம்? நான் மட்டும் போகவா? ம், தொத்த நெமினி உன்னை விட்டுட்டு போயிடுறேன், உன்னை விட்டுட்டு போயிடுறேன். யார் யார் போகலாம் சொல்லு? யார் யார் போகலாம்? தேஜுமா சொபுஜிபா எல்லாரும் போகலாமா? சரி. அப்பா அப்பா யார் யார் போகலாம்? ஓஹோ, சரி சரி. சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சாப்பிடும்போது நீங்கள் ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க, சரியா? ஒரே ஒரு டைம் ஆ சொல்லு. ம் ம் ஒரே ஒரு டைம் ஆ சொல்லு. ஆ தொண்டலாகில்லன்னா சரி ஆ சொல்லு. ம், தேஜு சாப்பிடுவாங்களா? ம் சரி. எப்போ ஸ்கூல் போகிறீங்கம்மா? ஸ்கூல் போறியா? என்ன படிப்பு சொல்லு? ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவ? ம், ரெண்டு வாய் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் விளாடுவாங்க. இப்படி தான் நான் சாப்பிடுவேன் எப்போதுமே. ம்,
பாப்பா விளையாட ஆரம்பிச்சிட்டா. இனிமேல் அவள் தமிழ் பேச வச்சு உங்ககிட்ட கேட்க வைக்க முடியாது. அதனால் நாங்கள் சாப்பிட்றோம்.
தக்காளி தக்காளி தக்காளி. பாப்பாவை இப்போ தான் தூங்க வச்சேன். டைமிங் ஒரு மணி ஆகுது. மறுபடியும் எனக்கு அந்த தலைவலி வந்துருச்சு. பூஜை பண்ணதை வந்து நான் தப்புன்னு சொல்லலை. இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கும் என்னோடய பாடிக்கும் இப்போது இங்கே பூஜை பண்ணுறது சுத்தமாக செட் ஆகவே இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் இங்கே மறுபடியும் குளிர் வந்துடுது. அந்த டைமில் அப்படியே ஒரு மாதிரி அந்த குளிர் காற்று காற்றுமே ரொம்ப சிலு சிலுன்னு அடிக்கும்போது அதை சுவாசிக்கிறனாலேயோ இல்லை எனக்கு செட் ஆகலை என்னன்னு தெரில, முன்ன மாதிரி காலையில் எழுந்திருக்கும் போதெல்லாம் கண் நல்லா வீங்கிக்குது. இப் அந்த முன்னாடி அந்த முன்னாடி ஈசன் புள்ளியான்னு எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது தெரியுமா? எப்போ பார்த்தாலும் தலை வலிச்சு தலை ஒரு சைடாக வலிச்சுட்டு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு சுற்றிக்கிட்டே இருக்கும்னு. அதே மாதிரி ஆரம்பிக்குது இந்த ஒரு மூணு நாலு நாளாக. சுத்தமாக அந்த காலையில் கொஞ்ச நேரம் நல்லா இருக்கேன்னா இப்போ கூட பேசும்போது இந்த இடமெல்லாம் ஒரு மாதிரி சவுண்டு வருது இங்கே.
நல்லா சளி பிடிச்சிருக்கு எனக்கு. நல் நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன். இந்த இடமெல்லாம் நிறைய தண்ணி இருக்குது. இப்போ மறுபடியும் அப்படியே தலை வலிக்குது. இப்படி தான் இங்கே டெய்லி டெய்லி சுச்சுவேஷன் போயிட்டே இருக்குது. எப்போ குளிர்காலம் முடியும்னு தெரியல. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க, இன்னும் நீங்கள் வரலீங்களா இல்லை போக மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மார்ச் மந்த்து நான் போவேன். மார்ச்சில் இல்லாட்டி பிப்ரவரி லாஸ்ட்டில் போவேன். பாப்பா வேற தூங்கிட்டா. உண்மையாகவே தலை இந்த இடமெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. எப்போ சரியாகும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதை விட இப்போ அம்மா வேற இல்லைங்களா, அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க ரிசீவ் பண்ணல. ஒரு வேளை உள்ளே இருக்காங்களோ என்னவோ. மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலில் போய் தங்குற மாதிரி இருந்தால் சுத்தமாக வீடியோ போட முடியாது. எப்படி ரன் பண்ண போகிறேனே தெரியல. இந்த மாதம் இல்லை அடுத்த மாதத்துல தமிழ்நாடு போகிறேன் அப்படின்னா இங்கேருந்து ட்ரெயின் கிடைக்கலன்னா மறுபடியும் ஃப்ளைட்டு செலவு பயங்கரமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தும் அப்படி இப்படின்னு சரியே இல்லை. ரொம்ப ஷார்ட்டாக முடித்தாலும் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட எப்படி இருக்காங்க என்னன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம்ல. அதனால தான் சரி ஒரு வேளை உடம்பு சரியில்லைனாலுமே வீடியோ போட்டுடலான்னு இந்த வீடியோ எடுத்தேன். பாப்பாவும் தூங்கிட்டா. நான் இந்த டைம்லேயே வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒருவேளை அம்மாவுக்கும் கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் அங்கே அட்மிட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நானும் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நானும் போவேன் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் அதுவும் கொஞ்சம் லேட் ஆகுமோன்னு தோணுது. ஓகே, வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக எடிட் பண்ணிவிட்டு ஒருவேளை அவள் தூங்கிட்டு இருக்கும்போதே எடிட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா நானும் கொஞ்ச நேரம் தூங்கணும். உண்மையாகவே தலை பயங்கரமாக வலிக்குது. ஓகே, எனக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you. நான் க்யூர் ஆனதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். யாரும் என் மேலே கோவப்பட வேணாம். உண்மையாகவே ஹெல்த்து சரியே இல்லை. Okay, thanks, bye.